चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिव शिव। जटाकटाह सम्भ्रम भ्रमन्निलिम्प निर्झरी विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रति प्रतिक्षणं मम।
நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் திருவாரூர் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் கார்த்திகை கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு அபிஷேக ஆராதனை. சிவபெருமான் சந்தனகாப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்து காட்சி கொடுத்தார்.
क्वचिद्दिगम्बरे मनोविनोद
திருவாரூர் உள்ள சிவபெருமான் அருள்பாலிக்கும் முக்கிய ஸ்தலங்களில் ஒன்றான ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் கார்த்திகை மாத கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு சிவபெருமான் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து காட்சி கொடுத்தார்.
उत्तरीयमेदुरे मनोविनोदमद्भुतम्।
கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இதன்படி கார்த்திகை மாதத்தின் கடைசி சோமவாரத்தையொட்டி திருவாரூர் கீழவீதியில் மேற்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் சிவபெருமானுக்கு மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம் முதலான வாசனை திரவிய நறுமண பொருட்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிவபெருமான் திருமேனி சந்தனக்காப்பால் அலங்காரம் செய்யப்பட்டும் வண்ண வண்ண மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டும் சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவாய நம சிவாய நம என பக்தி கோஷங்களை எழுப்பி ஸ்ரீ கைலாசநாதரை மனமுருக வழிபட்டனர்.
ललाटचत्वरज्वलद्धनञ्जयस्फुलिङ्गपाविगीतपञ्चसायकं नमन्निलिम्पनायकं
நமது Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் செய்திட மனதார வேண்டுகிறோம். நன்றி. நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.